மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய முக்கியமான செய்திகளை நாம் பார்த்துட்டு வரோம் கடந்த எண்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக. அன்பானவர்களே, இந்த ஜெபமாலை எவ்வளோ முக்கியமானது அப்படின்றதுக்காக தான் இந்த தொடர் நீண்டிக்கிட்டு போயிட்டே இருக்குது. அதனால் இந்த வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் பார்த்து பயனடையணும். அதனால் அதுக்குண்டான லிங்க் பார்த்திங்கன்னா இந்த வீடியோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி உலக ஜெபமாலை இயக்கத்தில் சேரணுன்னாலும் அதற்குண்டான லிங்க்கும் நம்பரும் இருக்குது, ஃபோன் நம்பரும், அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்னும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னா, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, என்னால் ஜெபமாலையை தியானித்து ஜெபிக்க முடியல, வாய் தான் சொல்லுது, மனசு அலைபாயுது, நான் ஜெபத்தில் நிலையாக இருக்க முடியல அப்படின்ட்டு நிறைய ஃபோன் வருது. அதற்கெல்லாம் அதை நிவர்த்தி பண்ணுறதுக்காக ஜெபமாலையை தியானித்து செய்கிறது எப்படி, தியான ஜெபமாலை ஒரு தேவரகசியம்னா அந்த தேவரகசியத்தை எப்படி தியானித்து பத்து மணி வேண்டுறது அப்படிங்கிறதுக்கு அதுவும் இந்த தொடரில் வரும். அதனால் மரியன்னைக்கான போர் சேனலோடு தினந்தோறும் தொடர்பில் இருங்கள். அன்பானவர்களே, ஜெபமாலையை கடவுள் பைபிளில் முன்குறித்து வச்சிருக்கார் வெவ்வேறு பொருட்கள் மூலம். அப்படி தான் அவ அந்த மாதிரியான பொருட்கள் நம்ம ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டு வரோம் இந்த பதிவுகளில். இன்றைக்கும் அதே போல் ஒரு பதிவு, எண்ணாகமம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். உங்களை விரோதிக்கிற பகைவர்களோடு போராட உங்கள் நாட்டினின்று புறப்படுகையில் நீங்கள் எக்காளத்தை பெருந்தொனியாய் ஊதுவீர்கள். அப்போது உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை பகைவரிடமிருந்து காப்பாற்ற வேண்டுமென்று நினைப்பார். முக்கியமான வசனம் இது. உங்களை விரோதிக்கிற பகைவர்களோடு போராடப் போகும்போது நீங்கள் எக்காலத்தை பெருந்தொனியாய் ஊதணுன்றார் கடவுள். எக்காலத்தை எடுத்து ஊதணுமா, அந்த சத்தம் மோட்சத்திற்கு கேட்கப்படும். அப்போ கடவுள் என்ன செய்கிறார், அந்த சத்தத்தை கேட்டு பகைவரிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று கடவுள் நினைப்பாராம். என் மக்களை நான் பகைவர்கிட்டருந்து இப்போ காப்பாற்ற போகிறேன் அப்படின்ட்டுன்னு கடவுள் நினைக்கிறாராம். அந்த எக்காலம்தான் மாதா தந்த ஜெபமாலை. இந்த ஜெபமாலையை எடுத்து நாம் ஜெபிக்கின்ற பொழுது அதற்கு தடையாக இருக்கின்ற பகைவனாகிய சாத்தானை நாம் வீழ்த்துகின்றோம். மாதா அதுக்கு உதவி செய்கிறாங்க. பரிசுத்த மாதா கொடுத்த இந்த ஜெபமாலையை எடுக்கும்போது இது ஒரு எக்காலமாக இருக்குது. இதை எடுத்து நம்ம ஜெபிக்க ஆரம்பித்தாலே இதனுடைய எக்கால சத்தம் மாதா கிட்ட போகும். பரிசுத்த தாய் அப்போ என்ன செய்வாங்கன்னா, என் பிள்ளை ஜெபமாலை ஜெபிக்கிறதுக்கு போராடுது, சாத்தான் அதை சோதிக்குது, இப்போ வேண்டலாம் அப்புறம் வேண்டலாம், தள்ளி போடலாம், தூக்கம் வருது, கொட்டாய் வருது, இன்றைக்கி வேணாம் நாளைக்கு வேண்டிக்கலாம் அப்படின்ட்டு சாத்தான் அந்த குழந்தையை சோதிக்குது, தொல்லை செய்து, நான் உடனே போய் நான் என் குழந்தைக்கு உதவி செய்கிறேன்ட்டுன்னு எப்படி கடவுள் சொன்னாரோ அதே போல் மாதா நம்மகிட்ட இறங்கி வராங்க.
ஆக பழைய ஏற்பாட்டில் எக்காலமானது கடவுளுடைய இரக்கத்தையே நமக்கு கொண்டு வருகின்றது போல், புதிய ஏற்பாட்டிற்கு பிறகு மாதா தருகின்ற இந்த ஜெபமாலையும் ஒரு எக்காலம்தான். இந்த ஜெபமாலையை பிடிச்சு நம்ம வேண்டணும்னா உடனடியாக மாதாவுக்கு அது போகுது. யார் இதை பிடிக்கிறாங்களோ ஜெபமாலையை, உடனே மாதாவுடைய கையை நாம் போய் பிடிக்கிறோன்னு அர்த்தம். அப்போ மாதா என்ன செய்வாங்க? என் குழந்தை என் கையை பிடிக்குது, அதுக்கு என்ன தேவை அப்படின்றத நினச்சி உடனே அவங்க வந்து நமக்கு உதவி செய்கிறாங்க. இதுவும் ஒரு நவீன கால எக்காலமாக இருக்குது. அன்பானவர்களே, இந்த எக்காலத்தை ஊதுதான். இப்போ என்ன சொல்கிறாரு? பகைவர்களோடு போராட எக்காலத்தை ஊதுங்க, நான் இறக்கப்படுவேன்றார்ல. அது ஜெபமாலை விஷயத்தில் அப்படியே நடந்துச்சு, அப்படியே நடந்துச்சு. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஓராவது ஆண்டு துருக்கி என்ற இஸ்லாமிய நாடு பிரான்ஸ் நாட்டை, கத்தோலிக்க நாட்டை பிடிச்சு ஐரோப்பா முழுசும் அதை பிடிச்சி அடிமையாக்கலான்ட்டு நினச்சி போருக்கு வர்றப்ப பாப்பரசர் ஐந்தாம் பத்திநாதர் இந்த ஜெபமாலை எடுத்து வேண்டுங்க, அந்த பேராபத்து நம்ம கத்தோலிக்க திருச்சபைக்கு வரக்கூடாதுன்னாரு. எல்லாரும் உலகமே இந்த ஜெபமாலை என்ற எக்காலத்தை எடுத்து ஊதினார்கள், வேண்டினார்கள். அந்த போரில் கத்தோலிக்க படை வெறும் முப்பதாயிரம் தான் இருந்துச்சு. எதிர்ப்படை இஸ்லாமிய படை, துருக்கி படை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர். இந்த சின்ன படை அந்த மிகப்பெரிய படையை தோல்வி அடைய செய்தது. அப்போ வெற்றி அடைஞ்சோம். அதனால தான் அக்டோபர் மாதத்தை ஜெபமாலை மாதமாக கொண்டாடுறோம். ஏன் அதை கொண்டாடுறோன்னா, அந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு அந்த போரில் நம்ம ஜெயித்தோம். அதுக்காக தான் அதை கொண்டாடுறோம். அப்போ இந்த போரில் இந்த எக்காலம் ஊதப்பட்டது. இன்னொன்று, ஆஸ்திரியாவிலும் அதே மாதிரி தான். ஆஸ்திரியா நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டும் மிகப்பெரிய அரசியல் பெரும் பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தாங்க ரஷ்ய படைகள் ஆஸ்திரிய மக்களுக்கு. அங்கேயும் எல்லாரும் சேர்ந்து ஜெபமாலை வேண்டினார்கள் ஆஸ்திரிய மக்கள். மே பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு என்ன காரணத்தினால் ரஷ்ய படை பின்வாங்கி போணுச்சுன்னா இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ரஷ்யா அவ்வளோ பெரிய சர்வாதிகாரமான நாடு. அந்த நாட்டை அந்த நாடு ஆஸ்திரிய அடிமைப்படுத்திருந்துச்சு. மக்கள் போராடல, எதுவுமே பண்ணலை. ஏன்னா சக்தி இல்லாத மக்கள். அவங்க ஜெபமாலையை தான் எடுத்தாங்க. ஜெபமாலை எடுத்து வேணுனப்ப இந்த எக்காலம் ஊதப்பட்டது. மாதா இறங்கி வந்து உதவி செய்தார்கள். மிகப்பெரிய வல்லரசான ரஷ்ய நாடு காரணமே சொல்லாமல் ஒரே நாள் இரவில் திரும்பி போயிட்டாங்க. ரஷ்யாவை ஆஸ்திரியாவை விட்டு ரஷ்யாவுக்கு திரும்பிடுச்சு. இதுவரை கண்டுபிடிக்க முடியாத புதுமையாக இருக்குது. ஏன் அவங்க போனாங்க அப்படின்ட்டு எந்த மிலிட்ரியாலையும் எந்த அரசியல் வல்லுநர்களாலையும் கண்டே பிடிக்க முடியல. அது எதனாலன்னா இந்த ஜெபமாலையால் தான். பகைவரிடமிருந்து இந்த எக்காலம் ஊதப்பட்ட போது ஆஸ்திரிய நாடு தப்பித்தது, காப்பாற்றப்பட்டது. அதே போல தான் பிலிப்பைன்ஸ்லேயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இதே மாதிரி தான் ஜெபமாலை எடுத்து அந்த இருபது லட்சம் மக்கள் பிலிப்பைன்ஸினுடைய அந்த மிகப்பெரிய சாலையில் ஒன்று கூடி ஜெபமாலை தான் ஜெபிச்சாங்க முழங்கால் போட்டு. அங்கே இருந்த சர்வாதிகார ஆட்சி வீழ்த்தப்பட்டு அமைதியாக ஜனநாயகம் மலர்ந்தது. ஆக இப்படி பழைய ஏற்பாட்டில் கடவுள் சொன்ன விஷயங்கள், உங்களை விரோதிக்கிற பகைவர்களோடு போராட உங்கள் நாட்டினின்று புறப்படுகையில் நீங்கள் எக்காளத்தை பெருந்துணையாய் ஊதுவீர்கள். அப்போது உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை பகைவரிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பார். அதேதான் இந்த ஜெபமாலை. இந்த ஜெபமாலையை பிடிப்போம், பகைவர்களை வீழ்த்துவோம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து ஜெபமாலை தூதராக இருக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். நன்றி. மரியாயே வாழ்க.